உங்க வீடியோ ஃபாலோ பண்ணாங்களா அவங்க? வேற ஏதோ விட்டாங்க. உங்க வீடியோ வரைக்கும் வந்தாங்களா?
சொல்ல முடியாது. என்ன அது அவளுக்கு வர்ற
வருக வருக நான் வரவேற்கிறேன். ஒரத்தநாடு அரசு கல்லூரி தொடர்ந்து இது எனக்கு தெரிஞ்சு 10, 11, 10 வருடம் முடிந்து 11 வருடங்கள் இறகுகள், நம்ம இறகுகள் தொண்டு நிறுவனத்தோட சேர்ந்து ஒரு பயணிக்கிற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைச்சிச்சு, அவங்களுக்கும் கிடைச்சிச்சு. இன்னொன்று என்னன்னா, தஞ்சாவூர் தாண்டி ஒரத்தநாடுலேருந்து பிள்ளைங்க வந்து எல்லா வருஷமும் அங்கேருந்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு போயிருப்பாங்க. என்ட்ரன்ஸில் அவங்களோட ஃபோட்டோ தான் இந்த இடத்துல இருந்திருக்கும். போகும்போது பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அவங்களுடைய நினைவுகளை மட்டும்தான் இங்கே விட்டுட்டு சென்றிருக்காங்க. ஸோ அதனால எனக்கு வந்து மேமுக்கும், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காலேஜ் என்னன்னா, நம்ம சொல்கிறத விட ஒரு 10 மடங்கு இந்த வாட்டி இந்த பேட்ச், அதாவது இப்போ வர பசங்க 3 பேர் வந்து என்னன்னா, ஒரு நான் எதிர்பார்த்து முதல் நாள் நான் எப்படி கிளாஸ் எடுப்பேன்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் தான் நான் பண்ண வைப்பேன். இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பில்லர் மாதிரி. இந்த 3 பில்லர் வந்து எல்லாரும் எதிர்பார்ப்போம், செவ்வாய்க்கிழமை ஆயிட்டா வந்துருவாங்களா, வியாழக்கிழமை வருவாங்களா, சனிக்கிழமை வருவாங்களா அப்படின்னு. அவங்க செய்யற அந்த ஒர்க்கு, அதாவது நான் ஒரு ஒர்க் சொன்னாலும் அதை தாண்டி இல்லை சார் இவங்க இப்படி ஒர்க் பண்றாங்க, அதாவது ரொம்ப ரொம்ப இந்த பேட்ச் ரொம்ப பிடிச்ச பேட்ச் மேம், உண்மையிலுமே மேம் ரொம்ப சூப்பர் பசங்க மேம். கண்டிப்பா அவங்க வந்து நல்ல ஒரு வேலைக்கு, அரசு வேலைக்கு போவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. ரொம்ப
நம்ம கல்லூரி சார்பாகவும்
இவங்க வந்து இறகுகள் முதியோர் இல்லம் ஃபுல்லாத்தையும் இவங்க வந்து ஒரு இவங்க தான் ஃபுல்லாமே, அதாவது இவங்க பொறுப்பு தான். உங்க ஊரு திருவாரூர். திருவாரூர் எத்தனை பேர் இங்க?
திருவாரூர் கை தூக்கு, நிறைய பேர் இருக்க.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு பயங்கர அவங்களுக்கு பணமும் கிடையாது, பயங்கரமா இந்த ஹோம் நான் இருக்கவே மாட்டேன், பயங்கரமா நடத்துவோம். இப்போ அவங்க வந்து மேடம் அவங்களுக்கு பொன்னாடை போடுவாங்க.
24 மணி நேரமும் நான் ஒரு இல்லத்திலே அவன் இருக்கிற பையன் எப்படி இருப்பான்? நல்ல விஷயங்கள் அதிகமாக கத்துப்பானா, கெட்ட விஷயத்தை அதிகமாக கத்துப்பானா? என்னம்மா? கெட்ட விஷயம். சத்தமா சொல்லுங்க. கெட்ட விஷயத்தை. எஸ், கெட்ட விஷயத்தை மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவனுக்கு 3 வேளை சாப்பாடு வந்துடும், வார்டன் ஒருத்தவங்க இருப்போம், நாங்க எல்லாரும் என்ன பண்ணாலும் அவனை வந்து அவனுக்கு ஒரு பயம் வந்து அங்க இது, அதாவது அவனை மென்டர் பண்ண, நீ டாக்டர் ஆகு, நீ இன்ஜினியர் ஆகு அப்படின்னு சொல்றதுக்கு இங்க அங்க அவனுக்கு ஸோ 100 பேருக்கு ஒரு வார்டன். அதாவது அதனால நம்ம அந்த நிறுவனத்தை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம 3 வேளை சாப்பாடு ஒரு இடமும் தான் நம்மளால கொடுக்க முடியுன்ற போது ஸோ அப்படி வந்து அப்போ வந்து நீங்க என்னன்னா இந்த மாதிரி இந்த பில்டிங்குள்ளே இருக்க அப்போ வந்து நம்ம என்ன அப்போ வந்து இறகுகள் என்ன ஸ்டார்ட் அப்போதான் நம்ம என்ன ரைட் ஓகே ஆர்ஃபனேஜுக்கு முக்கியமான தேவை வந்து நல்ல ஒரு கல்வி.
அம்மா கொஞ்சம் லிசன் பண்ணு, அமைதியா இரு.
ஒருத்தவங்க வந்து அவங்க யாருன்னு வெளியே தெரியறதுக்கு இங்கிலீஷ் நல்லா பேசணும் ஃபர்ஸ்ட். அதுக்காக தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு கீழே 6 சென்டர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. இறகுகள் அண்டர்ல 6 சென்டர்ஸ், 5:1 ரேஷியோ. அதாவது 5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வாலண்டியர், அதாவது 5 பேருக்கு ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. இந்த மாதிரி 100 பேருக்கு ஒரு வாத்தியார் கிளாஸ் இருக்கிறாங்கல்ல, இந்த இதை மாத்தி 5:1 ஏன் வச்சோம் அப்படின்னா 5:1 வைக்கும் போது தான் வந்து அவனுடைய கேள்விகளை ஈஸியா ஃப்ரெண்ட்லியா அக்கா கிட்ட கேட்பான், அண்ணன் கிட்ட கேட்பான், அவன் அக்காவா அண்ணாவா. வருக வருக நான் வரவேற்கிறேன். ஒரத்தநாடு அரசு கல்லூரி தொடர்ந்து இது எனக்கு தெரிஞ்சு 10 11 10 வருடம் முடிந்து 11 வருடங்கள் இறகுகள் நம்ம இறகுகள் தொண்டு நிறுவனத்தோட சேர்ந்து ஒரு பயணிக்கிற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைச்சிச்சு, அவங்களுக்கும் கிடைச்சிச்சு. இன்னொன்று என்னன்னா தஞ்சாவூர் தாண்டி ஒரத்தநாடுலேருந்து பிள்ளைங்க வந்து எல்லா வருஷமும் அங்கேருந்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு போயிருப்பாங்க. என்ட்ரன்ஸில் அவங்களோட ஃபோட்டோ தான் இந்த இடத்துல இருந்திருக்கும், போகும்போது பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அவங்களுடைய நினைவுகளை மட்டும்தான் இங்கே விட்டுட்டு சென்றிருக்காங்க. ஸோ அதனால எனக்கு வந்து மேமுக்கும், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காலேஜ் என்னன்னா நம்ம சொல்றதை விட ஒரு 10 மடங்கு இந்த வாட்டி இந்த பேட்ச், அதாவது இப்போ வர பசங்க 3 பேர் வந்து என்னன்னா ஒரு நான் எதிர்பார்த்து முதல் நாள் நான் எப்படி கிளாஸ் எடுப்பேன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் தான் நான் பண்ண வைப்பேன். இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு பில்லர் மாதிரி. இந்த 3 பில்லர் வந்து எல்லாரும் எதிர்பார்ப்போம், செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சுன்னா வந்துருவாங்களா, வியாழக்கிழமை வருவாங்களா, சனிக்கிழமை வருவாங்களா அப்படின்னு.
அவங்க செய்யற அந்த ஒர்க்கு, அதாவது நான் ஒரு ஒர்க் சொன்னாலும் அதை தாண்டி இல்லை சார் இவங்க இப்படி ஒர்க் பண்றாங்க, அதாவது ரொம்ப ரொம்ப இந்த பேட்ச் ரொம்ப பிடிச்ச பேட்ச் உண்மையிலுமே மேம் ரொம்ப சூப்பர் பசங்க மேம். கண்டிப்பா அவங்க வந்து நல்ல ஒரு வேலைக்கு அரசு வேலைக்கு போவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. ரொம்ப
இது நம்ம டாக்குமெண்ட்ரியா வந்திருக்கு, நிறைய சேனல்ஸ்ல டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே. அடுத்தது வந்து மருத்துவ முகாம். அதாவது மருத்துவ முகாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறகுகள் ட்ரஸ்டோட மருத்துவ முகாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மெடிக்கல் கேம்ப் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ மருத்துவ முகாம்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்கன்னா, அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதாவது பார்ப்பாங்க, இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு சொல்லுவாங்க. இறகுகளுடைய மெடிக்கல் கேம்ப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் மெடிக்கல் கேம்ப் கேட்கும்போது எல்லா ஹாஸ்பிட்டலும் பார்த்தீங்கன்னா என்ன சார் மெடிக்கல் கேம்ப்லாம் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சார் உங்களோட மெடிக்கல் கேம்ப் நாங்கள் பண்ணலாமா, என்னென்ன தேவைப்படுது, என்ன எந்த ஊருக்கு சொல்லுங்க, எத்தனை மக்களுக்கு வேணாலும் பண்ணலாம். நான் இன்னொரு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லி நான் கேட்டது, மெடிக்கல் கேம்ப் பண்ணால் ஒரே விஷயம் தான் சார், மருந்து கொடுக்கணும், கொடுப்பீங்களா? ஆனால் சார் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வேணும் சார் அப்படின்றவங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து MSW இல்லை, அதர் டிபார்ட்மெண்ட்டு, அதர் யூனிவர்சிட்டியில் பசங்க, அப்படிலாம் சர்டிஃபிகேட் வழங்க முடியாது. நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து என்ன விசிட் பண்ணணும், ஒர்க் பண்ணால் மட்டும் தான் நான் சர்டிஃபிகேட் தருவேன், பணத்துக்காக நீங்கள் வேலையே பண்ண மாட்டேப்பா. இல்லை sir amount, no no amount கிடையாது, இங்கே நீ சர்வீஸ் பண்ணால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி போன மாதத்துக்கு முந்தின மாதம் SRM Trichy, SRM Chennai அவங்க இங்கே ப்ராஜெக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு 3 நாள் நினைக்கிறேன். ஸோ அவங்கள மாதிரி எதுவுமே படிக்காது, யாராலையும் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் 1 hour இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தான். அதுக்கப்புறம் 3 days அவங்க வந்து லவ் பண்ணி ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்கிற மாதிரி முதியோர் இல்லம், குழந்தைகள் இல்லம், மனநல காப்பகம், பிளட் சர்வீஸ், இறகுகள் என்னென்னலாம் பண்ணுதோ அது எல்லாத்தையும் பண்ணி ஒரு தேர்ட் டே அவங்க வந்து எப்படி பண்ணாங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பீஸ் மாதிரி ஒரு அந்த ஒரு 10 பேரும் அவ்வளோ பெரிய இதை கற்றுக்கிட்டு அதை நீங்கள் இறகுகள் யூடியூப் சேனலில் போட்டால் போட்டிருக்கோம், அவங்க பேசின வீடியோ கூட பதிவிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றதுன்னா, இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இப்போ MSW பண்றவங்க நம்மன்றதை தாண்டி இன்னைக்கு சமுதாயத்துல சமூக பணின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நிலைமைக்கு இது மாறப்பட்டிருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக வந்திருக்கு. ஸோ அந்த என்னடா MSW படிக்கணும் தயவுசெய்து யாருமே நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப இது எல்லாருமே எடுக்க முடியாத டிபார்ட்மெண்ட்டு. ஸோ எல்லாரும் எடுக்கணும்னு எல்லாரும் ஒரு ஒரு படி படிக்கலாம்.
உங்களோட லைஃப்ல நடந்த எல்லா இன்சிடென்ட்டையும் ஷேர் பண்ணீங்க. அது எல்லாமே வந்து நீங்க இன்னொரு பேர்த்த என்கரேஜ் பண்ற விதம் வந்து ரொம்ப பிக்கஸ்ட் மோட்டிவேஷனா இருந்துச்சு சார். அந்த மேமா இருக்கட்டும், அந்த சாரா இருக்கட்டும், நீங்க எல்லாத்தையும் அந்த என்கரேஜ் பண்ண விதம் தான் சார் அவங்க எல்லாத்தையும் இன்னும் ஹை ஹை பொசிஷன் கொண்டுட்டு வந்து அதுக்கு நீங்க தான் sir main reason.
Thank you.
சார், நீங்க அதுவும் இல்லாம நீங்க நானும் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தான் சார். நீங்க இப்போ சொன்னீங்கல்ல காவேரி ஹாஸ்பிட்டல், சில்வர் லைன், இந்த மாதிரி இப்போ நீங்க சொல்லவும் நானும் இந்த ஒரு பெட்டாவை தலைங்கிற ஒரு வில்லேஜ்ல தான் சார் இருக்கேன். இப்போ அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா நான் அவங்களுக்கு சொல்லி அவங்க மூலமா இது நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டது ஒரு ரொம்ப வேல்யூபிளான ஒரு கண்டென்ட்டா இருக்கு சார் எல்லாமே. அது இல்லாம நீங்க பண்ற ஹெல்ப்லாம் வந்து ஈடு இணையும் இல்லை எல்லையும் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கீங்க sir. Thank you so much sir.
ரொம்ப thank you. உங்க பேருமா?
Sir Shahar Banu sir.
இவங்க University third rank sir.
Shah Banu. University third rank. Okay, university second உங்கள்கிட்ட தான் இருக்காங்க, யூனிவர்சிட்டி தேர்ட் உங்கள்கிட்ட தான்.
இல்லை, இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க சார்.
இன்னும் ஒரு 10 பேர் இருக்காங்க சார்.
சூப்பர்.
10
எல்லாருக்கும்
10 பேர் அந்த பேட்சில் 10 பேர் வந்து யூனிவர்சிட்டி
யூனிவர்சிட்டி ரேங்க். ஜானகி தேவி, வேதா.
நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கிளாஸ் நான் வந்து சொன்னேன் என்ன சார் நேரத்தை இது பண்ணுவாங்க சார். நான் என்னத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எனக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதை விட வாத்தியார் எம்ஏ பீடு படிச்சனால என்ன ஆயிடுச்சுன்னா டீச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் ஏன் வந்து நான் இவ்வளோ விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இதை நீங்க கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல போய் சேர்த்துட மாட்டீங்களா?
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா சார். இப்போ சார்
கண்டிப்பா சார்.
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசின விஷயங்களை எதுக்காக இவ்வளோ சொன்னேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பயன்படுத்துறாளா, ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்களும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏற்படுத்த மாட்டீங்களா? இறகுகள்ல தான் பண்ணணும்னு இல்லை, ஸோ நீங்களே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட என்னோட இதை நான் ஷேர் பண்ணேன். ஸோ நீங்களும் உங்களால் பண்ண முடியும், நீங்களும் பண்ணலாம், உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறலாம். இது ஒரு தலைமைத்துவம், இதுல இருந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நீங்க நல்லா பெஸ்ட்டாக பண்ணலாம். அதுக்காக தான் இவ்வளோ நான் உங்களோட இது பண்ணேன்.
சார் நீங்க இப்போ எங்களுக்கு பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன். நீங்க காலேஜ் வந்து பிஎட் இது பண்ணிட்டு இப்போ நீங்க சோசியல் ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கறது எங்களுக்கு ப்ரௌடா இருந்துச்சு. இப்போ நாங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எங்களுக்கு சோசியல் ஒர்க் எல்லாம் வேல்யூஸ் எல்லாம் தெரிஞ்சுதான் எடுத்தோம். இன்னும் உங்களை பாக்குறப்ப இன்னும் நாங்க சோசியல் ஒர்க் ஃபீல்டை ரொம்ப ஹையா நினைக்கிறோம் சார். ஏற்கனவே ரொம்ப ப்ரௌடா இருக்கு. இதை நாங்க படிக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார். அதுவும் இல்லாம நீங்க ஒரு காம்படிஷன் சொன்னீங்களா சார், அவங்களுக்கு நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு அந்த பேரண்ட்ஸ்க்கு அதெல்லாம் வந்து நாங்களும் நிறைய காம்படிஷன் போயிருக்கோம். ஓகே, வின் பண்ணவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க எப்பவுமே வந்து. ஓகே, தோத்து பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட்ஸ் மட்டும் கொடுத்துடணும். அவங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க இவ்வளவு தூரம் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்குல்ல சார், அவங்க பேரண்ட்ஸ்க்கும் நீங்க மேல கூட அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா அமைஞ்ச மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் ஒரு கைடன்ஸ் கரெக்டா கிடைச்ச மாதிரி இருந்துச்சு சார். அந்த விஷயம்லாம் கேட்கிறப்ப இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் பிளானிங்கா இருக்கு. நாங்க பார்த்த வரையும் ஒரு நார்மல் லெவல் ஓகே காம்படிஷன் எடுத்தா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மட்டும் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு சர்டிபிகேட்ஸ் கொடுப்பாங்க. அதே அவங்க பேரண்ட்ஸ்லாம் வர வச்சு அவங்களுக்கு இவ்வளவு செஞ்சது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். இதை கேட்கிறப்ப நாங்க அந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணலையோ அப்படிங்கிற அளவுக்கு சேடா இருக்கு சார்.
அந்த ஈவெண்டோட மெயின் ஹீரோவே அவரு தான். ஏன்னா ஆதித்யா பிர்லா கேபிட்டல்ன்றது தான் வந்து பேரு, பட் அவங்க வந்து ஸ்பான்சர் வந்து எல்லாம் பண்ணல. ஸோ தனி மனுஷனா இந்த மனுஷனே வந்து எல்லா காசையும் போட்டு பண்ணதுதான் அதுல இன்ஸ்பிரேஷன்.
உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். ஆதித்யா பிர்லா கேபிட்டல் வந்து லோகோ போட்டுக்கிட்டாங்க. பட் ஆனா வந்து எல்லா முழு செலவையும் ஏத்துக்கிட்டது அஜித். ஏய் என்னடா சொல்றீங்கன்னா, ஏன்னா இந்த ஒரு வாரமா யூஸ் பண்ற காரா இருக்கட்டும், ஹோட்டலா இருக்கட்டும், சாப்பிட்ற ஹோட்டலா இருக்கட்டும், ஏய் அஜித் என்ன என்கிட்ட டே லாஸ்ட் வரைக்கும் சொல்லல. கடைசியில லாஸ்ட் டே அந்த ஆடிட்டோரியம்ல உட்காந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணும்போது, சார் இது இன்னும் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம் சார், கொஞ்சம் இதோட ஸ்டாப் பண்ணி. அதாவது நான் எப்பயுமே ஒரு பிரம்மாண்டத்தை தான், என்னை பொறுத்தவரைக்கும் பிரம்மாண்டமா இருக்கணும்னு நான் நினைப்பேன். இது பண்ணா இது பண்றாங்க அப்படின்றத நான் யோசிக்கணுன்றதை நான் யோசிப்பேன். அப்புறம் அவங்க மேனேஜர் சொன்னாரு, சார் எல்லாமே அஜித் தான் பண்ணிட்டு இருக்காரு, இங்க வாடா மல்ல அப்படின்னு. என்ன நீ பண்ணிட்டு இருக்கியா, இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அஜித், இது நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்ல, நான் ஸ்பான்சர் பிடிச்சிருப்பேன்ல அஜித். இல்லை சார், எது பண்ணாலும் பெஸ்டா பண்ணணும் சார். அதே மாதிரி நான் இது அதே இன்னொன்று இருக்குமா, இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இருக்குல்ல, எல்கேஜி யூகேஜிக்கு first second third, first standard to fifth first second third, sixth to 10th first second third. இது ரெண்டு வகையான கிஃப்ட் வாங்குறதுக்கு நாங்கள் போறோம். அஜித் என் கூட வராரு. நம்ம அல்லிமா ஸ்ட்ரீட் பக்கத்துல சேட்டாங்கல் இருக்க கடை இருக்குல்ல, உங்களுக்கு தெரியல, Wholesale market.
Wholesale market.
அங்க பாத்தீங்கன்னா நான் 250 ரூபால இவ்வளவு பெரிய இது இருக்கு. நான் வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டா, இல்ல சார் நீங்க வீட்டுக்கு போங்க. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் எவ்வளவு வேணா செய்வேன். மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னால வேலையே செய்ய மாட்டேன் ரொம்ப. அதுக்கப்புறம் என்னால போன் பேசிக்கிட்டே இருக்குமா, தொடர்ந்து நைட்டு ஃபுல்லா பேசணும். பிளட் சர்வீஸ் நான் சொல்லிடுவேன், எப்பா மத்தியானத்துக்கு மேல நான் விட்டுறேன், எந்த வேலையா இருந்தாலும் எது வேணாலும் என்கிட்ட அரை மணி காலைல வரைக்கும் மத்தியானம் வரைக்கும் நான் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன நீ இதை கண்டிப்பா பண்ண முடியாது அஜித் அப்படின்னு அப்படி இப்படின்னு பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து கூட்டு போயிடுவாப்புல. சரி சார் சொல்லிட்டு கிஃப்ட் வாங்குறப்ப என்ன பண்ண, அஜித் வந்து நீங்க வீட்டுக்கு போங்க சார் அப்படின்னாப்புல.
ஃபுல் செலவு நீங்க சார்.
ஏன் அஜித் அப்படின்னு?
ஃபுல் செலவு நீங்க தானா?
ஆமா ஃபுல் செலவு வரணும்.
அந்த மனநிலை வரணும் இல்லையா? அந்த மனநிலை வரணும். அப்ரிசியேட்.
அதாவது என் கூட பேசி இன்ஸ்பயர். அது என்ன பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் மார்க்குன்னு பார்த்தா மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு கொண்டு வராப்புல ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா வெயிட்டா இருக்கு. ஏன் அஜித் இவ்வளோ காசு செலவு பண்ணனா? சார் அந்த பசங்களுக்கு இப்படி பிடிக்கும் போதே அந்த அந்த வெயிட் இருக்கணும் சார். இது ஏன்னா இது வெயிட் இல்லை, இது 250 ரூபா. இதை என்ன பண்ண இதுக்கே 12,000 செலவு பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இந்த இதுக்கு மட்டும் 12,000 ரூபா. என்னடா அஜித்னு கேட்டா, அஜித்தை பத்தி நான் கத்துக்கிட்டேன் என்னன்னா, சார் ஒரு விஷயத்துக்கு வந்து பிராண்டா கொடுக்கணும். அதாவது அஜித் சின்ன தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அஜித் வந்து சிங்கிள் பேரண்ட், அவங்க அம்மா வளர்ந்தப்பல எந்த பேட் ஹேபிட்டும் கிடையாது. இன்னைக்கு ஆதித்யா பிர்லா ஒரு 1 லட்சம் சம்பாதிக்கிறாப்புல, 1 லட்சம் சம்பாதிச்சு இங்க வந்து நம்ம கூப்பிட்டா ஓடியாராப்புல. அஜித்தை பொறுத்தவரை எப்படி தெரியுமா?
Thank you sir. ரொம்ப ப்ரௌடாக இருக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல நாங்கள் இன்னைக்கு இங்கே இருக்கோன்றத நினைச்சா. ஆக்சுவலி சொல்ல போனால் நீங்கள் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு பாக்கியம் தான். ஏன்னா நீங்கள் எங்களோட டைப் பண்ணி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததை ரொம்ப பெருமையாக பேசுனீங்களே சார். ஆக்சுவலி நாங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருக்கு சார். இங்கே இருக்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக ஓரியன்ட் செஷன்ஸ் எல்லா இடத்துக்கும் போனோம். ஆனால் இந்த அளவுக்கு எங்களுக்கு full and full through out நீங்கள் எங்கேயுமே லேக் ஆகாம ரெஸ்ட் எடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்காக இவ்வளோ உங்களோட நாலேஜையும் உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு சார்.
எக்ஸ்பீரியன்ஸையும் சார்.
ஆக்சுவலி இறகுகள்ன்றது வந்து இவ்வளோ பெரிய சிறகுகளா இருக்குன்றது நீங்க சொல்லும் போது ரொம்ப அழகா இருக்கு சார். ரொம்ப நல்லா தெரியுது. ஃபியூச்சர்ல நாங்களும் ஒரு MSW ஒரு சோஷியல் ஒர்க்கர்ஸா இல்ல கண்டிப்பா உங்களோட பயணிப்போன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அது உங்களுக்கு கிருத்திகா.
கிருத்திகாவா?
கிருத்திகா.
என்ன ஊரு?
திருச்சி சார். நேட்டிவ் திருச்சி
திருச்சியா?
ஆனா நாமக்கல்.
சார்.
காலேஜ் படிக்கிறாரு, திருச்சி பிஜி
ஓ, நீங்க எப்படி போறீங்க? டெய்லி போறீங்க? எப்படி போறீங்க?
இல்ல சார், நாங்க அங்க ரூம் ஸ்டே பண்ணிருக்கோம் sir.
ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணிருக்காரு.
University second sir.
University second year.
இன்னைக்கு தான்
ஓ சூப்பர். பாரத சேர்ந்த சூப்பர் சூப்பர். ஏன் நீங்க MSW எடுத்தீங்க?
சார் ஆக்சுவலி நாங்க இது வந்து என்ன கோர்ஸ்னே தெரியாமலாம் வந்து ஜாயின் பண்ணல சார். நாங்க பேராமெடிக்கல் எடுத்து அதுக்கப்புறம் ஓகே அது வேணாம்னு நாங்க ஸ்டாப் பண்ணிட்டு MSW அதாவது சோஷியல் ஒர்க் வந்து அதை விட ரொம்ப பெருசா இருந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு சார். ஏன்னா எல்லாம் வேலைக்கு போறாங்க, சம்பளத்தை மட்டும் பேஸ் பண்ணி. நம்ம அலாங் ஒர்க்கே வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி செஞ்சு அதுல நம்ம பயனடைஞ்சோம்னா மக்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம், வீட்டுல இருக்க பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும் சார். அதுதான் எங்களோட பார்வையில சோஷியல் ஒர்க் இருந்தது. அதான் சார், நாங்க நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க எங்களுக்கு சோஷியல் ஒர்க் பாதி பேருக்கு 50 பேருக்கு தெரியும், தெரியாம அதை செய்வாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாங்க போய் ஒரு செஷன் சொல்லுவோம் சார். இது மாதிரி சோஷியல் ஒர்க் வந்து குப்பை பொறுக்கிறது இது எல்லாமே சொல்லுவாங்க. சோஷியல் ஸ்டிக்மாஸ் எல்லாம் இருக்கு இன்னும், அதை பிரேக் பண்ணி ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல இருந்து ஒரு சோஷியல் ஒர்க் ஸ்டூடெண்ட் அனுப்புறதே வேற மாதிரி தான் சார் இருக்கும். பிரைவேட் காலேஜஸ்க்குலாம் ஒரு மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அவங்களுக்கு கொடுக்குற வந்து ஒரு லுக் வந்து எங்களுக்கு இருக்காது.
இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுப்பாங்க சார்.
கவர்மெண்ட் காலேஜா அந்த ஸ்டிக்மா உடைக்கணும்ன்றது தான் சார் எங்களோட தாட். சார் நீங்க ரீசெண்டா HIV பத்தி சொன்னீங்களா சார்? இந்த ஒரே ஒரு ப்ரௌட் இதை சொல்லிடணும் சார். நாங்க government arts and science women's காலேஜ்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ட்ராமா ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க sir, HIV AIDS control by Chennai. அந்த இதுல first prize sir HIV drama.
ஓய் சூப்பர்.
Cash prize எல்லாம் கொடுத்துருந்தாங்க. தஞ்சாவூர் கலெக்டர் கிட்ட நாங்க பிரைஸ் வாங்கினோம் sir.
Award வாங்கினாங்க.
வாழ்த்துக்கள்.
Yes sir, along with team sir, 7 members group sir.
எல்லாருமே super super
நீங்க எவ்வளவு தௌசண்ட் வாங்குனீங்க?
Prize தான் சார் 10,000 sir.
Super super.
அதே ஸ்டேட் லெவலுக்கும் நாங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம் சார். அதுல வந்து maybe runner up only participation certificates only தான் சார் எங்களுக்கு கிடைச்சிச்சு. பட் எங்களுக்கு லேர்னிங் நிறையா இருந்துச்சு சார். ஸோ அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு இடத்தையும் சோஷியல் ஒர்க் எங்க பெருமைப்படுத்த முடியுமோ பெருமைப்படுத்திட்டே இருக்கோம் சார்.
அந்த பேட்ச் சார் நல்லா பண்ணியிருக்காங்க.
இறகுகள்
நிறைய நிறைய அவார்டு.
ஆ
நிறைய இனிஷியேட்டிவ் இருக்கு, நிறைய ப்ரோக்ராம் பண்ணி
பயங்கரம்.
இப்ப கூட யூஜி பண்ணப்ப எங்க பேட்ச்ல ஒரு 4-5 பேர் கேட்டாங்க பிரின்சிபல்
டிபார்ட்மெண்ட் என்னன்றத கொஞ்சம் வெளியில கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ
இவங்க ஜாயின் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு
ஓ சூப்பர். ஏன்னா நான் இப்போ கிளாஸ் எடுக்கும்போது பயங்கரமாக கவனிச்சுட்டே இருந்தேன், நான் பார்த்துட்டே இருந்தேன். நான் கவனிப்பேன், என் கண்ணு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான்
பாய் சொல்லுங்க.